விஜய்லாம் வேஸ்ட். அவன் தட்டி விடுங்க.
ஐயா எப்படி ஐயா மன்னிச்சிருங்க ஐயா, பிராக்டிகல் கூட வரல, கடவுளை பார்க்க வந்துட்டேன்.
மங்காத்தா அளவுக்கு இல்ல.
ஃபுல்லா வெடி கிடி போட்டு சாரெல்லாம் ஒஸ்ட் அடிச்சு ஒஸ்ட் கீஷ்டம்.
நம்ம அதுமேல வெடியுது.
இன்னும் ஸ்கிரீன் மட்டும் தான் கீழ.
யாரு படம் ஓடினாலும் ஹீரோ mankatha தான். ஆடினே இருப்போம்.
அதான் ஆடினே இருப்பேன். ஏன்பா பயலுகடா, கேம்பா குடிங்க தெம்பா இருங்க.
எல்லாரும் சூப்பரா ஆடிட்டு இருந்தாங்க.
ஆடினே இருப்பேன், தலை கோசம் ஆடினே இருப்பேன்.
தைரியம் வந்தா மொக்க அவன் வேஸ்ட்.
mankatha அளவுக்கு இல்ல.
எவன் படத்தா விட்டீங்க, அவனுக்கு இவ்வளவு கிரௌட் இல்ல, அவனுக்கு இந்த வைப் இல்ல.
mankatha அளவுக்கு இல்ல ப்ரோ. தமிழ்நாட்டில் திருவிழா.
படத்துக்கு வந்தா ஓட்டு போட சொல்லி ஏமாத்தி கூப்பிட்டு
ajith வாழ்க்கை vijay வாழ்க்கை. நீங்க எப்ப ப்ரோ வாழ போறீங்க? கம்பேர் பண்ணாதீங்க ப்ரோ. தெரியும் அச்சுக்கோங்க. அப்படிலாம் நாங்க அப்படி கிடையாது.
எல்லாம் வேணாம், நம்ம ஜாலியா படம் பார்ப்போம், என்ஜாய் பண்ணுவோம்.
நிம்மதியா சாவுவேன் ப்ரோ, அந்த மாதிரி இருக்கு ப்ரோ படம். அழுதுட்டேன் ப்ரோ.
செம்மையா என்ஜாய் பண்ணுங்க நானு.
சரி சாரி அது வேணா வச்சுக்கோ. நீ தலை படம் தலை தான்.
எனக்கு vijay பிடிக்கும், ajithும் பிடிக்கும். ஆனா ajith தான்.
எனக்கு யார் தெரியுமா பிடிக்காது? thalapathy ஃபேன் அந்த தலையை திட்டுவான், தலை ஃபேன் அந்த thalapathy திட்டுவான். அவங்கள மட்டும் பிடிக்காது.
தெரியும் தான் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு வந்தோம். சரி ஃபர்ஸ்ட் இதை முடிச்சுட்டு மதியம் அதை முடிக்கலான்ட்டு, அது வராதனால கொஞ்சம் மன கஷ்டமா இருக்கு.
தலை வந்தாரு, மாஸ் காட்டி போயிட்டாரு.
வெரி ஆயிடுச்சு, வெரி ஆயிடுச்சு ப்ரோ. தெரியல இருந்தாலும் mankatha தான் ப்ரோ அடிக்கும். வேற எந்த ஸ்கிரீன் வேணா ஓட்டி ரோகிணினா தலை தான்.
அப்ப என்னடா வைப் இருக்கு? ப்ரோ, இனி என்ன ப்ரோ கேக்குற? ரீ ரிலீஸ்க்கு நீ எதுக்கு ப்ரோ வர?
தலை நாளே வாய்ப்பு தான் தலை. என்ன தலை
வைப்பு தெரியுதுல உனக்கே தெரியுதுல, அப்புறம் எதுக்கு என்ன அந்த கேள்வி கேக்குற?
மணி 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 தலை தான் கெத்து. ரோகிணினாலே தலை தான்.
ஜாஸ்தினா
நான் ஜனநாயகனுக்கே ஃபர்ஸ்ட் டே பிளான் பண்ணி தான் என் ஆஃபீஸ்லாம் நான் பிளான் பண்ணி லீவ் போட்டேன். கடைசியில ஜனநாயகனே ரிலீஸ் ஆகல.
உள்ள போயிடுச்சு. ரோஹிணி முதல்ல தலை தான்.
2K kids சொல்றாங்க, வயசாயிடுச்சு, அசிங்கமா இருக்காரு, பூமர் மாதிரி நடிக்கிறாரு. வந்து பார்த்தா தெரியும் அதனால எப்படி இருந்தாப்ல. வேண்டாம்னு விட்டு கொடுத்துட்டு போயிருக்காரு. நான்லாம் பேசி திரும்பி வந்தாப்லனா வேற லெவல்ல வேணாம். ரோஹினாலே எப்பயுமே தலை தான், தலை மட்டும் தான், தலை மட்டும் தான்.
தியேட்டர்ல ஃபர்ஸ்ட் டைம் நான் பிறந்தனே தெரியல இந்த படம் வந்தப்போ. தலைலாம் எப்பயுமே சாமி தான் ப்ரோ.
பசியா எடுக்கல எனக்கு காலையில இருந்து நைட்டு ஃபுல்லா தூங்கல. அதனால இப்ப ஸ்கிரீன்ல பாப்போம், ஸ்கிரீன்ல பாப்போம். கேம்பா குடிங்க, சந்தோஷமா இருங்க. தலை மனித கடவுள் ajith Kumar பருவத்துல
சின்ன சின்ன பசங்க எல்லாம் whistle அடிக்கிறாங்கல்ல. அரசியல் வேண்டாம், எதுவும் வேண்டாம், நம்ம ajithே போதும். தலைக்கு மட்டும் நிறைய ஸ்கிரீன் கொடுத்துட்டாங்க. இவர் வந்து இருந்தாருன்னா ஒரு நாலஞ்சு ஸ்கிரீன்ல ஓட்டி முடிச்சிருப்பாங்க. அவங்களுக்கு பயம் எடுத்துட்டு இருக்குது, இவங்க கூட முடிஞ்சால் தான் முடிச்சிருவாங்கன்னு. mangathaவை பத்தி அவங்களுக்கும் தெரியும் ப்ரோ. அவங்க மட்டும் யோகியமா? கோக்கு எடுத்து கோக்கு குடிங்கன்றாரு. இப்படி
சதா விட்டாங்க ப்ரோ படத்தை.
கண்ட்ரோலே பண்ண முடியல. எவ்வளவு நாள் வெயிட்டிங். நடிக்கலனால என்ன, ரேசிங்ல இருக்காருல, எங்களுக்கு அது போதும்.
நான் AK ஃபேனுங்க. ஓ செம்மையா என்ஜாய் பண்ணுங்க நானு. அங்க வந்த பிள்ளைங்களே நான் தான் கொஞ்சம் ஏஜ்டு பர்சனே. ஆனா நான் வேற லெவல் இறங்கி குத்த, நான் வீட்லயே அந்த பாட்டு போட்டா பயங்கரமா டான்ஸ் ஆடுவேன். அந்த மச்சி ஓப்பன் the பாட்டில் தான் வேற லெவல். கத்தி கத்தி மைக்கே ஆஃப் ஆயிடுச்சு.
தலை வந்தாலே அங்க ஹைப் தான். தலை வந்தாரு, மாஸ் காட்டி போயிட்டாரு மஜா.
தலை ஏற்கனவே ரிலீஸ் பண்ணானா இன்னும் 10 தாட்டி 100 தாட்டி கூட ரிலீஸ் ஆகட்டும். தலை தலை படம் தான் தலை.
அப்படி என்ன தலைனாலே வாய்ப்பு தான் தலை. என்ன தலை அல்டிமேட் ஸ்டாரு. எங்க தலைய போல யாரு? கேம்பா பையனுங்கடா தலைடா, கேம்பானா தலை.
தூக்கி சொறி வச்சு
ஸ்க்ரீன் மட்டும் தான் ப்ரோ கீழே, மற்றபடி செதற விட்டானுங்க. ஃபுல்லா வெட்டி கிட்டி போட்டு சாரெல்லாம் ஒஸ்ட் ஆச்சு, ஒஸ்டம் கீஷ்டம். இன்னும் ஸ்க்ரீன் மட்டும் தான் கீழே. தலை படம் ரிலீஸ் ஆச்சுன்னா கண்டிப்பா கீச்சிருவோம்.
தெரி படமும் கூட ரீ ரிலீஸ் பண்ணியிருந்தா எப்படி இருந்திருக்கும்?
ப்ரோ தெரியல இருந்தாலும் mankatha தான் ப்ரோ அடிக்கும். வேற எந்த ஸ்க்ரீன் வேணா ஓட்டு, ரோகிணினா தலை தான்.
கேம்பால அபிஷேகம் பண்ணாங்கன்னு கேள்விப்பட்டோம்.
ப்ரோ என்ன ப்ரோ கடை வச்சுக்கிறானு கேம்பால, என்ன ப்ரோ கடை இது? எத்தனை வந்து மாலை போடலாம்னு நினைச்சேன், பார்த்தா இல்லன்ட்டான். வெறி ஆயிடுச்சு, வெறி ஆயிடுச்சு.
ரிலீஸ் ஆன படத்துக்கு இவ்வளவு எதுக்கு நீங்க மைக்கை தூக்கி வரீங்க? ரிலீஸ் தானே, எதுக்கு வரீங்க? ப்ரோ இனி என்ன ப்ரோ கேக்குற? ரீ ரிலீஸ்க்கு நீ எதுக்கு ப்ரோ வர? ஐப்பு தெரியுதுல உனக்கே தெரியுதுல, அப்புறம் எதுக்கு என்ன அந்த கேள்வி கேக்குற? ப்ரோ உள்ள
தெரி தெரி ரீ ரிலீஸ் பண்ணியிருந்தா எப்படி இருந்திருக்கும்?
ப்ரோ இதெல்லாம் வந்து ப்ரோ ajith வாழ்க்கை vijay வாழ்க்கை, நீங்க எப்ப ப்ரோ வாழ கம்பேர் பண்ணாதீங்க ப்ரோ. ப்ரோ அவங்க உங்களோட ஸ்டைல் ப்ரோ. நீங்க வந்து நீங்க எப்படின்னா உங்களுக்கு வந்து இப்போ vijay தெரியும் அச்சுக்கோங்க அப்படிலாம் நாங்க அப்படி கிடையாது. நாங்க ajith ஃபேன், thalapathyக்கு தான் ஓட்டு போடுவோம். நான் ajith ஃபேன் தான், thalapathy தான் ஓட்டு போடுவோம். அதுக்காக வந்து எனக்கு ajith பிடிக்கும், தலையும் பிடிக்கும், விஜயும் பிடிக்கும். எனக்கு யார் தெரியும் பிடிக்காது. thalapathy ஃபேன் அந்த தலையை திட்டுவான், தலை ஃபேன் அந்த thalapathy திட்டுவான். அவங்கள மட்டும் பிடிக்காது. அவங்கள மட்டும் அவாய்ட் பண்ணீங்கன்னா
நல்லா இருந்துச்சு. தெரியும் தான் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு வந்தோம். சரி ஃபர்ஸ்ட் இதை முடிச்சுட்டு மதியம் அதை முடிக்கலான்ட்டு, அது வராதனால கொஞ்சம் மன கஷ்டமா இருக்கு.
போதுமா? மணி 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 தலை தான் வைப்பு. தலைனாலே உயிர். அதுக்கோசரமே பேனரு எல்லாருமே வேஸ்ட். தலை தான் கெத்து. ரோகிணினாலே தலை தான் வைப்புனா அந்த போல கத்துற சவுண்டு கேக்குதா? ஒன்னும் தெரியும் வந்தா மொக்க அவன் வேஸ்ட், அவன் விஜய்லாம் வேஸ்ட், மொக்க அவன் தட்டி விடுங்க. தலைனாலே மஜா.
யாரு படம் ஒன்னாலும் ஹீரோ mankatha தான், தலை தான். ஆடினே இருப்போம். தலை ajith mass.
I am impressed. Game over.
லாஸ்ட்னா யாருமே வந்து பார்க்கவே இல்லை படம், எல்லாம் முன்னாடி போயிட்டாங்க. ஒர்த்தான re release.
Always mass.
மஜா தல, மஜா தல.
வரணும் பட் வரல, தெரியாம போயிருக்கு. நான் ஜனநாயகனுக்கே ஃபர்ஸ்ட் டே பிளான் பண்ணி தான் என் ஆஃபீஸ்லாம் நான் பிளான் பண்ணி லீவ் போட்டேன். கடைசியில ஜனநாயகனே ரிலீஸ் ஆகல.
தொண்டை போயிடுச்சு
தலைவா, தொண்டெல்லாம் போயிடுச்சு தலைவா.
தரமா இருந்தது.
தியேட்டர் பிளாஸ்ட்
பீஜ சதற விடுறாருங்க யுவன் சார். அன்னைக்கு வந்து சத்தியம் தியேட்டர்ல நாங்க பார்த்ததுக்கும் இதுவும் அதே சேம் அதே அதே ஃபீல் தான். தலை எல்லாம் தியேட்டர் ஃபுல்லா இதாகுது.
படம் பயங்கரமா இருக்குது. கிளைமாக்ஸ் ட்விஸ்ட். AK AK தல
mankatha அளவுக்கு இல்ல, mankatha அளவுக்கு இல்ல.
தமிழ்நாட்டில் திருவிழா. கோயில்னா முதல்ல தலைதான். கேம்பா குடிங்க, தெம்பா இருங்க.
2K kids சொல்றாங்க, வயசாயிடுச்சு, அசிங்கமா இருக்காரு, பூமர் மாதிரி நடிக்கிறாரு. வந்து பார்த்தா தெரியும் அதனால எப்படி இருந்தாப்ல. வேண்டாம்னு விட்டு கொடுத்துட்டு போயிருக்காரு. தேவையெல்லாம் பேசி திரும்பி வந்தாப்லனா பெரிய முச்சம்லாம் இருக்க மாட்டாங்க. mankatha அளவுக்கு இல்ல ப்ரோ.
வேற லெவல்ல வேணாம். Mankatha எப்படின்னா இருக்கும்.
ரோஹில திருப்பி திருப்பி போடுறதுனால எங்களுக்கு பிடிச்சிருக்குது. அதனாலதான் ரோஹிணி வரும். ரோஹினாலே எப்பயுமே தலை தான், தலை மட்டும் தான், தலை மட்டும் தான்.
உள்ள செம்ம வைபா இருந்துச்சு. எல்லாரும் சூப்பரா ஆடிட்டு இருந்தாங்க, எல்லாருமே ஆடினாங்க.
படத்துக்கு வந்தா ஓட்டு போட சொல்லி ஏமாத்தி கூப்பிட்டு
நான் வந்து தல thalapathy ஃபேனு. படமும் இதே மாதிரி ரிலீஸ் ஆகணும். இதே நேரத்துல thalapathy ரிலீஸ் ஆயிருந்தா நல்லா இருந்திருக்கும். அது மிஸ் பண்றேன் ப்ரோ. எதுக்கு ப்ரோ mankatha 2 வரட்டும் ப்ரோ.
அரசியல்லாம் வேணாம், நம்ம ஜாலியா படம் பார்ப்போம், என்ஜாய் பண்ணுவோம், அவ்வளவுதான். whistle சில்போம் அதான் இப்போ தியேட்டர் ஃபுல்லாக ஜாலியா இருக்கும். அரசியல்லாம் ஒரு 2026 நிறைய பிரச்சனை வந்து அதெல்லாம் ஃபேஸ் பண்ணி ஜாலியா பார்ப்போம்.
வேற மாதிரி நிம்மதியா சாவுவேன் ப்ரோ, அந்த மாதிரி இருக்கு ப்ரோ படம். செம்மையா இருந்துச்சு ப்ரோ, அழுதுட்டேன் ப்ரோ. தியேட்டர்ல ஃபர்ஸ்ட் டைம் நான் பிறந்தனே தெரியல இந்த படம் வந்தப்போ. தலைலாம் எப்பயுமே சாமி தான் ப்ரோ. தெரியும் போயிருப்போம் ப்ரோ. எனக்கு விஜயும் பிடிக்கும், அஜித்தும் பிடிக்கும் bro. ஆனா ajith தான்.
ஐயா எப்படி ஐயா மன்னிச்சிருங்க ஐயா, பிராக்டிகல் கூட வரல. வீடியோ பாத்தீங்கன்னா கோச்சிக்காதீங்க, பிராக்டிகல்ல மார்க் போட்டு விட்டுருங்க. பிராக்டிகல் கூட எழுதல, எங்க கடவுளை பார்க்க வந்துட்டேன், மன்னிச்சிருங்க ஹெச்ஓடி ஐயா. கடவுள் தரிசனம் பார்க்க முடியாது ஹெச்ஓடி ஐயா, உங்களை போனா பாத்துக்கலாம், கடவுள் தரிசனம் பார்க்க முடியாது, மன்னிச்சிருங்க ஹெச்ஓடி ஐயா. அதான் ஆடினே இருப்பேன், ஆடினே இருப்பேன், தலை கோசம் ஆடினே இருப்பேன். மஜா ப்ரோ, மஜா ப்ரோ, தலை படம் மஜா ப்ரோ. பசியா எடுக்கல எனக்கு காலையில இருந்து நைட்டு ஃபுல்லா தூங்கல. எங்கால இப்ப ஸ்கிரீன்ல பாப்போம், ஸ்கிரீன்ல பாப்போம். எவன் படத்தா விட்டீங்க, அவனுக்கு இவ்வளவு கிரௌட் இல்ல, அவனுக்கு இந்த வைப் இல்ல. தலை படம் கொண்டுதான் ஆமே ஃபுல்லா பாட்டெல்லாம் போட்டு பிளாஸ்ட் ப்ரோ, பிளாஸ்ட் ப்ரோ.
சரி, ரீ ரிலீஸ் ஆயிருக்கலாம்ல.
ஐயோ ஆயிருந்தா இன்னும் ஃபன்னா இருந்திருக்கும் ப்ரோ. சரி சொரி அது வேணா வச்சுக்கோ நீ. தலை படம் தலை தான், மங்காத்தானா தலை தான். எந்த தேட்டர்லாம் படம் வேணா போடு, ரோஹினினாலே தலை தான் ப்ரோ. கேம்பா குடிங்க, சந்தோஷமா இருங்க. அச்சடி ஐயா, மனுஷன் ஐயா, தலை மனித கடவுள் அஜித் குமார் பருவத்துல தலை ப்ரோ.
அவங்க தனிப்பட்ட விஷயம், அது யார் வேணா பண்ணலாம், என்ன வேணா பண்ணலாம், அது அவங்க விருப்பம், தனிப்பட்ட விஷயம். சரி, ரிலீஸ் ஆயிருந்தா எல்லாமே வந்து பார்த்து சந்தோஷமா பொங்கலை வந்து பேலன்ஸா வந்து நியூட்ரலா பண்ணிருப்பாங்க நான் நினைக்கிறேன்.
கத்தி கத்தி தொண்டையே வத்திருச்சு எனக்கு. இப்ப போய் கேம்பா கொஞ்சம் குடிச்சுதான் தெம்பா இருக்கும். நிக்கிறேன், நம்ம அதுமேல வெடியுது. யாரான்னு திரும்பி பார்த்தா சர வெடிச்சுட்டு இருக்கானுங்க. தலை நடிச்சாலே பிளாஸ்ட் தான்.
கையில whistle வச்சிருந்தீங்களே சின்னமா,
அது அவர் கொடுத்தாருன்னு வச்சிருந்தேன். சின்ன சின்ன பசங்க எல்லாம் whistle அடிக்கிறாங்கல்ல, கையில அடிக்க வராது, அதனால தான் வாங்கி வச்சேன். தலை வேற, thalapathy வேற. இப்ப எலெக்ஷன் டைம்ல இப்படி வந்துனாங்கன்னா தலை ஃபேன்ஸ் நம்ம பக்கம் வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு இது. ஆனா அந்த மாதிரி போற ஆள் கிடையாது. அரசியல் வேண்டாம், எதுவும் வேண்டாம், நம்ம அஜித்தே போதும். அனில்ஸ் வந்து இப்படி வந்துட்டு நாங்க வந்து ஓட்டு சம்பாதிக்கிறோம் சம்பாதிக்கிறாங்க. தலைக்கு மட்டும் நிறைய ஸ்கிரீன் கொடுத்துட்டாங்க. இவர் வந்து இருந்தாருன்னா ஒரு நாலஞ்சு ஸ்கிரீன்ல ஓட்டி முடிச்சிருப்பாங்க. 27 ஷோ இன்னைக்கு ஓடி இருக்குது, ஓடுது. 3-4 நாளைக்கு டிக்கெட் இல்ல. சரி வந்து பொங்கலுக்கு ரிலீஸ் பண்றேன்னாங்க. அதுக்கப்புறம் என்னமோ காரணத்தினால நம்ம வந்துச்சு, ஆஹா இவனுங்க நம்ம கூட வெறியாக வரானுங்க. இப்போ இவங்களே தள்ளி போயிட்டு நம்மள வந்து குத்தம் சொன்னான்னு அர்த்தம் சொல்லுங்க. அவங்களுக்கு பயம் எடுத்துட்டு இருக்குது, இவங்க கூட முடிஞ்சால் தான் முடிச்சிருவாங்கன்னு. மங்காத்தாவை பத்தி அவங்களுக்கும் தெரியும் ப்ரோ. அவங்க மட்டும் யோகியமா? கோக்கு எடுத்து கோக்கு குடிங்கன்றாரு. இப்படி அதில் வந்து வாயில தான் வச்சாரு. அவங்க தூக்கி எல்லாம் கொடுத்துறாரு. அவங்களாம் பேசலாமா சொல்லுங்க? நம்ம யோகியமா இருந்தா ஒன்னொருத்தனை பத்தி பேசலாம்.